கமாண்டு போறவனுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே ஒருத்தன் செத்து போயிடான் போல இருக்கு.
கடந்த வாரம் ஆரம்பிச்ச ரியாலிட்டி ஷோல தான் மக்களுக்கான என்டர்டைன்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் குக் வித் கோமாளி. விஜய் டிவில குக் வித் கோமாளினா விஜய் டிவில இருந்து வெளியேறிய மீடியா மேசன்ஸோட சன் டிவில போகக்கூடிய இன்னொரு புது ஷோ தான் டாப் குக்கு டூப் குக்குன்னு. இதுல இருக்கக்கூடிய வில்லங்கத்தை பத்தி செஃப் பட் அவர்களே நிறைய வீடியோல போஸ்ட் பண்ணிட்டாரு. இப்போ ஜிபி முத்தும் கொந்தளிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஜிபி முத்துவ ரசிகர்கள் எல்லாமே கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. எதனால குக் வித் கோமாளில இருந்து விலகி இருக்காரு அப்படின்றதையும் அதுல கொடுத்திருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் ரச்சிதா வந்து பாத்தீங்கன்னா ஹீல் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அதுக்கேத்த மாதிரி தான் அவங்களோட போஸ்டுமே இருக்கு. அண்ட் கோபிநாத் அவர்களோட பொண்ணு ரொம்ப அழகா வந்து மியூசிக் வாசிச்சுட்டு இருக்காங்க. அதுவுமே இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா தான் இருக்கு. இதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குக் வித் கோமாளி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு ரியாலிட்டி ஷோன்னு சொல்லலாம். ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஷோவா தான் இருக்கு. கண்டிப்பா அந்த ஷோ பாக்குறவங்க எல்லாருமே சிரிச்சு தீத்துருவாங்க, மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் போகும். அப்படி பெயர் வாங்கி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஷோவா தான் குக் வித் கோமாளி இருந்தது. கடந்த ரொம்ப வருஷமாவே இந்த மீடியா மேசன்ஸ் அப்படின்ற இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருக்கட்டும், கிரியேட்டிவ் கம்பெனியா இருக்கட்டும், இவங்க தான் பல புது புது ஷோக்களை வந்து விஜய் டிவில இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் குக் வித் கோமாளி இவங்களோட ஒரிஜின் ஷோ அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்க விஜய் டிவில இருந்து போனதுனால சன் டிவிக்கு கொலாபரேட் பண்ணி இந்த குக் வித் கோமாளி மாதிரியே டாப் குக்கு டூப்பு குக்கு அப்படின்ற ஒரு ஷோ பண்றாங்க. அண்ட் மீடியா மேசன்ஸ் கூட கான்ட்ராக்ட்ல இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அந்த ஷோல வர போறாங்க. அதாவது சன் டிவில வர போறாங்க. குக் வித் கோமாளியில இருக்கிறவங்க ஆஸ் யூஷுவல் விஜய் டிவில கான்ட்ராக்ட்ல இருக்கவங்க அதுல இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா பல கேள்விகள் வந்துட்டு இருக்கு. குக் வித் கோமாளியில இருந்து நன்றி இல்லாம போயிட்டாங்க, இப்படி கொஞ்சம் கூட அவங்களுக்கு விசுவாசமே இல்ல அப்படின்னு செஃப் பட்டா இருக்கட்டும், இல்ல அங்க போன கண்டஸ்டன்ஸா இருக்கட்டும், கோமாளியா இருக்கட்டும், எல்லாருக்குமே பல கேள்விகள் வந்தது. அதே மாதிரி தான் ஜிபி முத்துயும் நிறைய பேர் கேட்டு டென்ஷன் பண்ணிட்டாங்க போல. அதுல டென்ஷன் ஆன GP Muthu என்ன ஒரு வீடியோ போட்டிருக்காருன்னா, ஆஸ் யூஷுவல் அவரோட பாஷையிலே ஒரு வீடியோ போட்டு, நான் எதனால போனேன்னு தெரியுமா, இந்த மீடியா மேசன்றது ஒரு கம்பெனி, அவங்க யார் கூட வேணாலும் கோஆபரேட் பண்ணுவாங்க, அவங்க என்கிட்ட டேட் ஃப்ரீயா இருக்கான்னு கேட்டாங்க, நான் ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லிட்டு நான் பண்றேன், அதுக்கு ஏன்டா என்ன திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியே ஜிபி முத்துக்குன்னு இருக்கக்கூடிய பாடி லாங்குவேஜ் அண்ட் அவரோட ஊர் ஸ்லாங்லயே ஒரு வீடியோ போட்டுட்டாரு. அதை பத்தி தான் எல்லாருமே பரவலா பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ரச்சிதா அவர்கள் தொடர்ந்து சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னே தெரியும். இப்போ கூட ரொம்ப கிளாமரா ஒரு திரைப்படத்தை நடிக்க போறாங்க. அதோட கிளிம்ஸ் எல்லாமே பார்த்தோம். அதை தொடர்ந்து மறுபடியும் ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க போட்டிருக்க கேப்ஷன் தான் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் எரிச்சல் அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். போதுமா அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட கேப்ஷன் இருக்கு. என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த மொமெண்ட் வந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இந்த உலகம் எவ்வளவு குரூவலா இருந்தாலும் எவ்வளவு கேவலமா இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற மாதிரியே தான் அதுல வந்து பதிவிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா தான் இருக்கீங்க, எல்லாத்துலயுமே வந்து வெளியேறி வந்துட்டீங்கன்னு தெரியும், அதுக்காக அதை டெய்லி நீங்க பதிவிடணும்னு அவசியம் இல்ல அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கொஞ்சம் எரிச்சல் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, கோபிநாத் அவர்களோட மூத்த மகளும் செல்ல மகளும் ஒரே மகளுமான வெண்பா ஒரு சின்ன கிட்டார்ல அவங்களுக்குன்னு பிடிச்ச ஒரு இசையை வந்து வாசிக்கிறாங்க. அந்த வீடியோவை தான் அவரோட சமூக வலைத்தளமான Instagramல பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த பல ரசிகர்களும் பொண்ணு ரொம்ப சூப்பரா வளர்த்திருக்கீங்கன்னு அருமையா வந்து பாட்டு வாசிக்கிறாங்க அப்படின்னு அவங்களோட விஷயத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ ட்ரெண்டிங்காகவும் இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.